द्वादशे कृतवान् षोडशे कृतवान् भाष्यं
षोडशे कृतवान् भाष्यं
द्वात्रिंशे च गुरुरत्यगात् द्वात्रिंशे गुरुरत्यगात्
द्वात्रिंशे गुरुरत्यगात्
गोविन्ददेशिकं गोविन्ददेशिकम्
गोविन्ददेशिकम्
उपास्य चिराय भक्त्या
उपास्य चिराय भक्त्या
तस्मिन् स्थिते विदेहमुक्त्या
विदेहमुक्त्या
अद्वैतशास्त्रम्
अद्वैतशास्त्रम् उपकल्प्य
उपकल्प्य दिशो विजित्य काञ्चीपुरे स्थितिमवाप स சங்கராச்சாரியா.
काञ्चीपुरे स्थितिमवाप।
ஆதிசங்கராச்சாரியர் பாத யாத்திரை தான் அந்த காலம் நடத்திட்டு போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கேன். அப்போ இந்த வாகனங்கள்லாம் கிடையாது அந்த காலத்தில். அப்போ ஆறாயிரம் சிஷ்யன் கூடவே போனான் ஆச்சாரியார் பின்னாடியே அப்படின்னு சில கிரந்தங்கள்ல எழுதிருக்கு. ஆறாயிரம் சிஷ்யர். ஆச்சாரியாளுக்கு முக்கியம் ஒரு சிஷ்யன் தோட்டகாச்சாரியால் ஒருத்தர் இருந்தார். அந்த தோட்டகாச்சாரியன் ரொம்ப சாதுவாக இருந்தார். அவதான் அது அவளுடைய பிரதிகிருதி தான் தோட்டகாச்சாரியர். சிற்பி கூட ரொம்ப சாதுவாக பண்ணிட்டார் ஆச்சாரியர் தோட்டகாச்சாரியர். அவர் வாயமுன்னு இருப்பார். எல்லாரும் பாடம் சொல்றப்போ அதுக்கு ஒன்றும் தெரியா, இவன் ஒன்றும் தெரியாது இவருக்குன்னு பாக்கி சிஷ்யெல்லாம் நினச்சிட்டு இருப்பார்.
பாக்கி சிஷ்யர் எல்லாரும் ஒரு நாளைக்கு சாஸ்திர பாடம் நடக்கிறப்போ தோட்டக்காச்சாரியில் வரல, கொஞ்சம் நாழி வச்சு அவர் வல்லியேன்னு ஆச்சாரியோட மனசில் நினச்சிட்டு இருந்தார். நினச்சிட்டு கொஞ்சம் பாடம் ஆரம்பிக்கல. அப்போ சிஷ்யெல்லாம் அவர் வராது போனா என்ன, அவர் ஒன்றும் அவர் விஷயம் கிடைக்கிறவர் இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்றதுக்கு ஆரம்பிச்சார். உடனே ஆச்சாரியாளுக்கு அவர் பேரில் ஒரு கருணை உண்டாயிட்டு. கருணை உண்டாகி அப்படியே அங்கேருந்து ஒரு குதிச்சுண்டு தோட்டக்கம்னு ஒரு விருத்தம், ஒரு விருத்தம் தோட்டக விருத்தத்தை சொல்லிண்டு அதில் எட்டு ஸ்லோகம் சொன்னார். அந்த எட்டு ஸ்லோகம் தான் இதில் எழுதி வச்சிருக்கு. முதல்ல அந்த எட்டு ஸ்லோகத்தில் என்னுடைய
தோடகாஷ்டகம் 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 விதிதாகில சாஸ்திர சுதாஜில்.
அதில்
குரு புங்கவ புங்கவ குரு புங்கவ புங்கவ
ஜகதி மவித்தும் கலிதா கிருத்தய சம்ஸ்கிருத விசரந்தி மகாமகசா சலதா.
அகிமாம் அகிமாம்.
பெரிய மகான்கள் எங்க பார்த்தாலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க. ஜகத்தியை மவித்தும் லோகத்தில் இருக்கிறவெல்லாம் ரொம்ப தப்பு வழியில போகாம நேர் வழியில இருக்கிறதுக்காக, அவளை ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக ஒரு உருவ எடுத்துண்டு, ஒரு சரீரமும் எடுத்துண்டு இங்கே சஞ்சாரம் பண்ற. மகா பிரகாசமா இருக்கு அவள் வர்றதே. எத்தனையோ பேர் மகான்கள். ஜெகதீமவித்தும் கலிதாகிருத்தையா விசரந்தி மகாமகசா. மகாமகஸ் பிரகாசமா இருக்கிறவ லோகம் முழுக்க சஞ்சாரம் பண்ற. அவளுக்குள்ளே அப்படி எத்தனையோ பேர் மகான்கள் ஞானோபதேசம் பண்றதுக்கு வர.
அவ ஊரெல்லாம் சுத்த வேண்டிய அவசியம் இல்லை அவளுக்கு. இருந்தா கூட லோகத்தை ரட்சிக்கிறதுக்காக, லோகத்தில் இருக்கிறவ நல்ல வழியிலே இருக்கணும்னு நல்ல வழி காட்டுறதுக்காக அது மாதிரி அவளுக்கு அப்பேற்பட்ட அநேக பேர் சஞ்சாரம் பண்ற லோகத்துல இது வரைக்கும் பூர்வத்துல. அதுக்குள்ள அந்த பிரகாசங்களுக்குள்ள சில பேர் நட்சத்திரம் மாதிரி பிரகாசிக்கிறார், சில பேர் கிரகங்கள்ல இந்த